நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நிறைய பேர் கேட்கக்கூடிய ஸ்விஃப்ட் இன்னைக்கு நம்மகிட்ட வந்து அப்டேட்டில் வந்து வந்திருக்கு. எல்லா வீலுமே அலாயில் வந்துடுது, ஏபிஎஸ் வந்துடுது. முக்கியமாக உங்களுக்கு மைலேஜ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா லிட்டருக்கு 23 கிலோமீட்டர் அபோவ் எடுக்கக்கூடிய ஒரு வண்டி. இந்த மாதிரி நிறைய தரமான கார் அப்டேட் ரிவ்யூஸ் தெரியணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்டை நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட்டு. நிறைய பேர் கேட்கக்கூடிய ஸ்விஃப்ட் இன்னைக்கு நம்மகிட்ட வந்து அப்டேட்டில் வந்து வந்திருக்கு. எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் செட்டியூர் அப்படிங்கிற இடத்துல இந்த வண்டி நீங்கள் வந்து பார்க்கணும். மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டில் VDI diesel வண்டி. இந்த வண்டி ஏன் அதிகமாக விரும்புகிறாங்க அப்படின்னா ஹெச்பேக்லேயே வண்டின்னு யார்கிட்ட நீங்கள் கேட்டாலும் சரி ஃபஸ்ட்டு சாய்ஸ் வண்டி எடுக்க போகிறேன், என்ன வண்டி எடுக்கணும், பெஸ்ட்டாக இருக்கணும், எனக்கு செலவு வரக்கூடாது, மெயின்டெனன்ஸ் வைக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு வண்டியை சொல்லுன்னா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட் எடுப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ரீசன் என்னென்னா அது மெயின்டெனன்ஸ் வைஸும் பக்காவாக இல்லை, அதாவது சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் பார்த்தா போதும். ப்ளஸ் உங்களுக்கு மைலேஜ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா லிட்டருக்கு 23 கிலோமீட்டர் அபோவ் எடுக்கக்கூடிய ஒரு வண்டி. அதனால தான் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறது இந்த வண்டி வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த வண்டி சேல்ஸுக்கும் வந்திருக்கு. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நினைக்கிறேன் அப்படின்ல பார்க்க போகிறோம். வண்டி வேணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வண்டி வேணும் அப்படிங்கிற நபர்கள் உடனே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வண்டியை பற்றி overall outlook and interior exterior எல்லாமே பார்த்துட்டு பட்ஜெட் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட் VDI extra அலாய்வில் எல்லாமே போட்டுக்கிறாங்க. வண்டியோட சைட் லுக்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. தேவையான இடங்கள்ல எல்லாமே குரோம் செட் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. இந்த குரோம் செட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த இடத்துல வரக்கூடிய இந்த குரோம் செட் எல்லாமே பார்க்குறதுக்கு இந்த லுக் வந்து நல்லாவே வந்திருக்குது. எல்லா வீலுமே அலாயில் வந்துடுது, ஏபிஎஸ் வந்துடுது. முக்கியமாக வண்டி கலர் பார்த்தீங்க அப்படின்னா அட்ராக்ஷனாக இருக்குது, நல்லா ஷைனிங்காக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். டயர் பாயிண்டோட கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி வந்துருக்குது. டீசலில் மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் அபோவ் உங்களால் வந்து எடுக்க முடியும். சைட் லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த கலருக்கு தேவையான இடங்களில் அந்த குரோம் செட்டாக இருக்கட்டும் அண்ட் சன் ஃபிலிம், அந்த கூலிங் ஃபிலிம் வந்து உள்ள ஒட்டி இருக்கிறதா இருக்கட்டும், இந்த கலருக்கு இன்னுமே வந்து சூட்டபுளாக இருக்குது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உள்ள இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெளியே எக்ஸ்டீரியர் சைனிங்க்கு ஏற்ற மாதிரியே உள்ள இன்டீரியருமே நல்லா பாலிஷாகவே வந்திருக்கு. 4 windows, power windows, central lock, front டேஷ்போர்டோட அமைப்பு பாருங்கள். AC, power steering, power windows, அது டேஷ்போர்ட்லாம் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் தான். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே போட்டிருக்காங்க, எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. அப்படியே பேக் சைட் வியூ பாருங்கள். பேக்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ப்ளஸ் ஃப்ளோர் மேட் எல்லாமே வந்து வண்டியில் அடிச்சிருக்காங்க. பேக்கில் உங்களுக்கு ஸ்பீக்கர் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
அப்படியே நம்ம டிக்கியை ஓப்பன் பண்ணலாம். அப்படியே உள்ளே வாங்க. டிக்கி ஸ்பேஸ் பாருங்கள். பேக்கில் ஸ்பீக்கர்ஸு ப்ளஸ் ஸ்டெப்னியோட கண்டிஷன்லாம் பாருங்கள். ஸ்டெப்னி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாகவே இருக்குது. ஸ்டெப்னியோட கண்டிஷனே லைவாக வந்து பாருங்கள். ஸோ அதுவுமே அஸ் யூஷுவல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40% அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ. வண்டி நல்லா பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியாகவே இருக்குது. ஸ்விஃப்ட் வண்டி நிறைய பேர் கேட்டிங்க. மைலேஜ் வைஸும் நல்லா வந்து கொடுக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2011, இரண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. VDI உங்களுக்கு ZDI மாதிரி பார்த்தீங்கன்னா அலாவில் எல்லாமே போட்டாச்சு. பட்டன் ஸ்டார்ட் மட்டும் தான் வண்டியில் வராது, மற்றபடி எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 3,30,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ நேரில் வாங்க, வண்டியை ட்ரைவ் பண்ணி பாருங்கள், வண்டியினுடைய குவாலிட்டியை செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. உங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான கார் அப்டேட் ரிவ்யூஸ் தெரியணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் குவாலிட்டியான ஒரு கார் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.